திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 856, அதிகாரம் இகல். மகிஷாசுரன் என்ற அசுரன் பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவம் செய்தார். அவரது தவத்திற்கு இறங்கிய பிரம்மதேவர் மகிஷாசுரன் முன்பு தோன்றினார். பிரம்மன் அவனிடம், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அதற்கு அந்த அசுரன் தனக்கு அழிவே இல்லாத வரம் வேண்டும் என்று கேட்டார். பிறந்த அனைவருக்கும் இறப்பு என்பது நிச்சயம், எனவே வேறு ஏதாவது வரம் கேள் என்றார் பிரம்மதேவர். சற்று யோசித்த மகிஷன், எனக்கு அழிவு வந்தால் அது ஒரு பெண்ணால் தான் வர வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். பிரம்மதேவரும் அவர் கேட்டபடியே வரம் அருளினார். வரத்தை பெற்றதும் மகிஷன் பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். பெண்கள் மென்மையான இயல்புடையவர்கள். அவர்களால் தனக்கு அழிவு வர வாய்ப்பே இல்லை என்று எண்ணி மிகுந்த கர்வம் கொண்டான். அந்த கர்வத்தில் தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் போன்றவர்களுக்கு மிகுந்த தொல்லை கொடுக்க ஆரம்பித்தான். மகிஷனின் தொல்லையை தாங்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் மிகுந்த கவலையில் ஆழ்ந்தனர். பின்னர் அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். அதற்கு விஷ்ணு பகவான், மகிஷனுக்கு ஒரு பெண்ணால் தான் மரணம் ஏற்படும் என்று உள்ளது, எனவே நீங்கள் அன்னை பராசக்தியிடம் சென்று முறையிடுங்கள் என்று கூறி அனுப்பினார். தேவர்கள் சக்தி தேவியிடம் தங்களது வேண்டுகோளை வைத்தனர். தேவர்களை காக்கும் பொருட்டு சக்தி தேவி மகிஷாசுரனை அழிக்க ஆயத்தமானார். தன் முன் நின்ற மகிஷனை பார்த்த அன்னைக்கு அவன் மீது இரக்கம் ஏற்பட்டது. அவனை கொல்வதை விடுத்து முதலில் பாசத்தை காட்டி தன்மையப்படுத்த நினைத்தார். ஆனால் அது முடியாமல் போனது. ஏனெனில் நல்லவர்கள் என்ன செய்தாலும் தீயவர்கள் தீவினையை மட்டுமே சார்ந்திருப்பர். அதற்கு அழிவு மட்டுமே முடிவு என்பதை உணர்ந்த சக்தி தேவி அவனுடன் போரிட்டு 10ஆம் நாளில் மகிஷாசுரனை அழித்தார். தேவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மகிஷாசுரனை அழித்து சக்தி தேவி வெற்றி பெற்ற தினத்தை விஜயதசமியாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பகை கொள்வது மிகவும் இனியது என்று கர்வம் கொள்பவரின் வாழ்வு விரைவில் கெட்டு அழிந்து போகும் என்பதை இகலின் மிகல் இனிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். கர்வம் கொண்டால் அழிவு, பணிவு கொண்டால் உயர்வு.